பிகாரின் நம்பிக்கை நட்சத்திரமாக பார்க்கப்பட்ட தேஜஸ்வியின் ராஷ்டிரிய ஜனதா தளம் கடுமையான பின்னடைவை சந்தித்துள்ளது. இந்த தோல்விக்கான காரணம் குறித்து இந்த தொகுப்பில் காணலாம்.
கடந்த தேர்தலில் தனிப்பெரும்பான்மை கட்சியாக உருவெடுத்த ராஷ்டிரிய ஜனதா தளம் இந்த தேர்தலில் இருபத்தி ஐந்து இடங்களை மட்டுமே கைப்பற்றி பெரும் சரிவை சந்தித்துள்ளது. அக்கட்சியின் தலைவர் தேஜஸ்வி யாதவே சுமார் பதினான்காயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில்தான் ராகோபூர் தொகுதியை தக்க வைத்துள்ளார். சீமாஞ்சல் போன்ற பகுதிகளில் ஏஐஎம்ஐஎம் கட்சி சிறுபான்மை வாக்குகளை பிரித்தது. இந்த வாக்குகள் பாரம்பரியமாக ஆர்ஜேடிக்கு செல்லும். ஆனால் அவை பிரிக்கப்பட்டதால் பல இடங்களில் தோல்வியடைந்துள்ளது. லாலு பிரசாத் யாதவின் கடந்த கால ஆட்சியில் நிலவிய ஜங்கிள்ராஜ் என்ற எதிர்மறை பிம்பத்தை என்டிஏ கூட்டணி, குறிப்பாக பாஜக மீண்டும் வாக்காளர்கள் மத்தியில் வெற்றிகரமாக பிரச்சாரம் செய்தது. ஜங்கிள்ராஜ் பிம்பத்தின் காரணமாக பெண்களின் பாதுகாப்பு குறித்த அச்சங்களை முற்றிலுமாக போக்க முடியவில்லை. இந்த நம்பிக்கை குறைபாடு காரணமாக கணிசமான எண்ணிக்கையிலான பெண்கள் வாக்குகள் என்டிஏ கூட்டணிக்கு சென்றன. தேஜஸ்வி யாதவ் புதிய முகம் என்றாலும் ஆர்ஜேடி கட்சியின் பின்னணி மற்றும் லாலு குடும்பத்தின் அரசியல் ஆதிக்கம் குறித்து வாக்காளர்களிடையே இருந்த நம்பிக்கையின்மை நீங்கியதாக தெரியவில்லை. நிதிஷ்குமாரின் ஆட்சி சட்டம் ஒழுங்கை மேம்படுத்துதல் மற்றும் குறிப்பாக பெண்களை மையப்படுத்திய நலத்திட்டங்களில் கவனம் செலுத்தியது. இதன் மூலம் பெண்கள் மத்தியில் அவர் தக்க வைத்துக் கொண்ட ஆதரவு ஆர்ஜேடிக்கு பெரும் பின்னடைவை அளித்துள்ளது. நடந்து முடிந்த தேர்தலில் பெண்களே அதிக அளவில் வாக்களித்திருந்தனர். மத்திய அரசின் நேரடி பண பரிமாற்றம், இலவச உணவு தானியம், வீடு கட்டும் திட்டங்கள் வாக்காளர்களை என்டிஏ பக்கம் சாய்த்துள்ளது. ஆர்ஜேடி பாரம்பரியமாக முஸ்லிம் மற்றும் யாதவர்கள் வாக்குகளை, அதாவது எம்ஒய் சமன்பாட்டை நம்பியுள்ளது. இது இந்த தேர்தலில் அக்கட்சிக்கு கை கொடுக்கவில்லை. ஆர்ஜேடியை ஒரு குறிப்பிட்ட சாதியின் கட்சி என்று முத்திரை குத்தி நிதிஷ்குமாரும் பாஜகவும் பரப்புரை மேற்கொண்டனர். இது பெரிய அளவில் ஆர்ஜேடிக்கு பின்னடைவை ஏற்படுத்தியது. வேலையில்லா திண்டாட்டம் மற்றும் பணவீக்கம் போன்ற பிரச்சனைகளை ஆர்ஜேடி எழுப்பிய போதிலும் தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த பிரச்சனைகளை எவ்வாறு தீர்ப்போம் என்பது குறித்த விரிவான திட்டங்களை மக்களிடம் கொண்டு செல்லவில்லை. ஆர்ஜேடி தலைவர் தேஜஸ்வி யாதவ் தனது பரப்புரையில் நிதிஷ்குமார் மற்றும் மோடிக்கு எதிராக பேசுவதிலேயே கவனம் செலுத்தினார். இது ஆக்கப்பூர்வமான அரசியல் இல்லாத ஒரு எதிர்க்கட்சி என்ற பிம்பத்தை ஏற்படுத்தியது. ஆர்ஜேடியின் பிரச்சாரம் பெரும்பாலும் கிராமப்புற ஏழை மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்களை மையமாக கொண்டிருந்தது. நகர்ப்புற பகுதிகள், உயர் மற்றும் நடுத்தர வர்க்க வாக்காளர்கள் மத்தியில் ஆர்ஜேடி ஒரு மாற்றாக பார்க்கப்படவில்லை. இந்த வாக்காளர்கள் பெரும்பாலும் பாஜக மற்றும் அதன் பொருளாதார கொள்கைகளை ஆதரித்தனர். நகர்ப்புற மையங்களில் ஆர்ஜேடி மற்றும் காங்கிரஸ் பின்தங்கியதே ஒட்டுமொத்த தோல்விக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது.
பாஜக மற்றும் ஜேடியு ஆகிய இரண்டும் தங்கள் பூத் மட்ட மேலாண்மை மற்றும் வாக்காளர்களை பதிவு செய்யும் பணியில் மிக திறமையாக செயல்பட்டன. ஆர்ஜேடிக்கு பாரம்பரியமாக வலுவான தொண்டர்படை இருந்த போதிலும் தேர்தலில் நிதி மற்றும் விநியோகச் சங்கிலியில் ஏற்பட்ட பலவீனத்தால் அனைத்து பூத்துகளிலும் அதன் தொண்டர்கள் ஒரே மாதிரியான அர்ப்பணிப்புடன் செயல்படவில்லை. மற்றொரு முக்கிய காரணம் காங்கிரஸ் உடனான கூட்டணி. வேட்பாளர்கள் அறிவிப்பு, தொகுதி பங்கீடு, முதலமைச்சர் வேட்பாளரை அறிவித்தல் என அனைத்திலும் இரு கட்சிகளும் இணக்கமாக செயல்படவில்லை. தேர்தல் தேதி அறிவிக்கும் தினத்தில் அவசர அவசரமாக நிதிஷ்குமார் அளித்த பத்தாயிரம் ரூபாயும் என்டிஏ கூட்டணி வெற்றிக்கு வழிவகுத்தது.